நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் இன்னைக்கு இருநூத்தி பதினாலாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாபநாசத்திலிருந்து சரியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வெள்ளச்சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயது உள்ள இருக்கக்கூடிய அந்த அண்ணாச்சிக்கு அந்த கிராமத்திலிருந்து கொஞ்சம் அவுட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஓடைக்கரை ஓரத்தில் வந்து அவருடைய மாட்டுத் தொழுவம் இருக்குதுங்க. அந்த மாட்டுத் தொழுவத்திலிருந்து ஆடு மாடுகளை பற்றிக்கிட்டு மேய்ச்சலுக்காக வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓடைக்கரை ஓரத்தெல்லாம் தாண்டி அந்த ஒரு உச்சி வெயில் நேரத்துக்கு மேய்ச்சலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடர்ந்த ஒரு கருவேல மரத்துக்கு கீழே அந்த உச்சி வெயில் நேரத்தில் இளைப்பாறுவதற்கு உட்கார்ந்த இடத்துல அவருக்கு அங்கு நடந்த ஒரு அதிபயங்கர சம்பவம். அதில் இருந்து சரியாக ஒரு பத்தே நாளுக்குள்ளே வந்து அவங்க பையனுக்கும் வந்து அந்த இடத்துல அவங்க மாட்டுத் தொழுவத்திலே வச்சு நடந்த ஒரு அதிபயங்கர சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி பதினாலாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த சம்பவத்திற்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சம்பவத்தை வந்து ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இது போன்ற ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது பாபநாசத்தில் இருந்து சரியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஓடைக்கரை ஓரத்தில் தாங்க மாட்டுத் தொழுவத்தை அமைச்சு அங்கே தங்கியிருந்து அந்த பண்ணை வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க வெள்ளச்சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கக்கூடிய அந்த அண்ணாச்சி வந்து பெரும்பாலும் ஊருக்குள்ள கிராமத்துக்குள்ள தொழுவத்தை அமைச்சு அதை வந்து பராமரித்து மேற்கொண்டு மேய்ச்சலுக்கு வந்து ஊருக்கு அவுட்டரில் வர்றதுக்கு அவருடைய இடமே சொந்த நிலம் வந்து அந்த ஓடைக்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால அங்கேயே பண்ணை அமைச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணை அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாத காலம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போன இடத்துல தான் இப்போ திடீரென்று அந்த பண்ணையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இவராக வந்து ஒரு இடத்துக்கு வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போறாரு. அந்த ஆடு மாடுகளை பற்றிக்கிட்டு ஒரு உச்சி வெயில் நடுமத்தியான நேரத்துக்கு வந்து அந்த ஓடைக்கரையை தாண்டி தெற்கடேசி பகுதிக்கு போயிட்டாருங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஆங்காங்கே வந்து எப்பயாவது ஒருக்கா மரத்து நிழலில் உட்காந்து இளைப்பாறுவது வழக்கம். கொண்டு போன சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் மேய்ச்சலெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் பண்ணைக்கு வருவது வழக்கம். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய வேளையில் இவர் கொஞ்சம் தெற்கடேசி இந்த லாங்கில் போயிட்டாருங்க. அப்படி போய் அந்த கருவேல மரத்துக்கு கீழே வந்து உட்காரலாம்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. காரணம் என்னன்னா, அந்த உச்சி வெயில் நேரத்துக்கு வந்து அந்த கருவேல மர நிழலை பார்க்கும்போது அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு அவருக்கு தோணி இருக்குது. அங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கல் பக்கத்தில் வந்து அப்படியே உட்காந்து அந்த மரத்தில் அப்படி சாஞ்சு அப்படி உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது முத ஒரு பத்து நிமிஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக தான் போயிருக்குது. அதற்கப்புறம் வந்து ஏதோ ஒரு மர்மமாக ஊளையிடுவது போல முத ஒரு சத்தம் கேட்டிருக்குது. இவர் வந்து அப்படி திடுக்கிட்டு, ஏன்னா கொஞ்சம் கண்ணை சரலாம்னு இருந்திருக்கிறாரு. ஆடு மாடு அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். இவர் பத்தி கூட்டு போனால் தான் அது வந்து ஆடு மாடு வந்து கொஞ்சம் கடந்து செல்லும். ஆனால் இது அந்த ஒரு காரணத்தினால வந்து இவர் வந்து ஆடு மாடு அது பாட்டுக்கு இங்கிட்டு தானே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு தான் இருந்த இடத்துல இந்த சத்தத்தை கேட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாரு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல வந்து மர்மமாக மரத்து மேலே வந்து வர வர வரன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்குதுங்க. ஏதோ ஒன்று வேகமாக கீழே இறங்கி வர்ற மாதிரி இருந்திருக்குது. இவர் திடுக்கிட்டு அண்ணாந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு கருப்பு உருவம் போல பாதி கருவேல மரத்திற்கு, ஏற்கனவே கருவேல மரமே வந்து கண்டங்கரேர்னு இருக்கும். ஆனால் இதில் வந்து இதை விட கருப்பாக ஒரு உருவம் வந்து அந்த வேலி மர கிளையிலேருந்து பயங்கரமாக இறங்கி வருதுங்க. வே அது நல்ல ஒரு அடர்ந்த மரமாக இருக்குது. வேகமாக இறங்கி வர்றதை பார்த்து இவர் திடுக்கிட்டு அப்படியே பின்னாடி பதறி எந்திரிச்சு அப்படி பார்க்கும்போது இவர் கண்ட காட்சி இவர் கண்களை இவராலே நம்ப முடியல. ஒரு கருப்பு உருவம்ங்க, தலைமுடியை விரித்து கொண்டு ஏதோ ஒரு வித்தியாசமாக தோணுது. உடனடியாக பதறி அடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை பற்றிக்கிட்டு நேராக ஓடைக்கரை ஓரத்தில் வந்துட்டு அப்படியே சுற்றி முற்றி அப்படியே பார்த்துட்டு, என்னடா இது, என்ன பிரச்சனை, இது புதுசாக ஏதோ ஒன்று இருக்குது எங்கே அப்படின்ட்டு அங்கும் இங்கும் பார்த்துட்டு எதுவுமே தெரியலை. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த ஆடு மாடுகள் எல்லாம் ஒன்று சேர்த்து அப்படியே பற்றிக்கிட்டே போகிறாருங்க. போய்கிட்டே வந்து அந்த மரத்தை லாங்கில் இருந்து அப்படியே பார்க்குறாருங்க. ஏதோ ஒரு கருப்பு உருவம் அந்த மரத்தின் பாதியில இருந்து இவர் போகக்கூடிய பாதையை பார்ப்பது போல இருக்குது. பதட்டத்தில் வந்து மேய்ச்சலை பாதியிலே அந்த நடுமத்தியானத்திலே முடிச்சு சாயங்காலம் வரைக்கும் மேய்ச்சிட்டு தான் வருவார். ஆனால் அந்த மேய்ச்சலை பாதியிலே விட்டு நேராக பண்ணைக்கு ஓடியான்ட்டாங்க. வந்து ஆடு மாடுகளை வந்து அதனுடைய இருப்பிடத்தில் வந்து கட்டி போட்டுட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில புல்களை எடுத்து அந்த ஆடு மாடுகளுக்கு வந்து பகிர்ந்து கொடுத்துட்டு தண்ணி வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்தவர் தாங்க. கட்டில் வந்து அவருக்கு வந்து உடம்பே வந்து அந்த இடத்துல இருந்தே கொஞ்சம் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு மாலை நேரம் ஆகுதுங்க. கட்டிலில் படுத்திருக்கிறாரு. அவங்க பையன் வந்து ராஜ்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்து இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய நடுவுள்ள பையன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருங்க. அதாவது மூணு பேர் இருக்காங்க அண்ணன் தம்பியை. அதில் வந்து இவர் வந்து நடுவுள்ள பையனாங்க. இந்த நபர் வந்து அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கலான்ட்டு, ஏன்னா இரவு நேரத்துக்கு வந்து அவர் சாப்பிட்டு அங்கேயே படுக்கிறது வழக்கம். அதான் ஒரு மாலை நேரத்துக்கு கொண்டு வந்து அம்மா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்த இடத்துல அப்பா வந்து இப்படி இருக்கிறாருங்க. கொஞ்சம் சரிவர பேச முடியலை. என்னடா இது ஒரு மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மேலே தொட்டு பார்க்கும்போது அனலாக கொதிக்குது. அப்போ என்னப்பா என்னாச்சு அப்படிங்கும்போது வந்து ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே நடந்து, அதாவது மத்தியான வேளையில் அவர் கண்ட காட்சி எதையுமே வந்து அந்த சம்பவத்தை வந்து பையன்கிட்ட சொல்லவே இல்லைங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படிங்கும்போது, சரிப்பா நீங்கள் எதுக்குப்பா இங்கே இருக்கிறீங்க, வாங்க உங்களை நான் வீட்டில் கொண்டு வந்து நான் கூட அங்கே வந்து இருக்கிறேன் அப்படிங்கும்போது வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளச்சாமி என்னாச்சு ராஜ்குமார் அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. ராஜ்குமார் வந்து அப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். அந்த ஒரு காரணத்தினால் அப்பா நானே இங்கே இருந்து பார்த்துக்கிறேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படிங்கும்போது, என்ன எதுக்குப்பா திடீர்னு உங்களுக்கு காய்ச்சல் அப்படிங்கும்போது, இல்லைப்பா எனக்கு ஒன்றும் தெரியலை, கொஞ்சம் மத்தியான வேலையில் அப்படியே மேய்ச்சலுக்கு இருக்கும்போதே எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி குது குதுன்னு வந்துருச்சுப்பா, அதனால தான் வந்து நான் பாதியிலே மேய்ச்சலெல்லாம் முடிச்சுட்டு வந்து படுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிப்பா நீங்கள் வீட்டுக்கு வாங்கும் போது உங்களை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி பைக்கில் வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு நேராக ஊருக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டு இவரே தங்கலாம்னு சொல்லிட்டு இந்த பண்ணைக்கு வரும்போது அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, சின்னவனையாவது பெரியவனையாவது கூட்டு போப்பா அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லைப்பா, நான் என்ன வராத ஆளா பண்ணையை பார்க்காத ஆளா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தங்கிக்கிடுவோம்ப்பான்னு சொல்லிட்டு அப்பாவை சமாளிச்சுட்டு அவர் வாட்டுக்கு வந்து பண்ணைக்கு வந்துட்டாருங்க. அன்னைக்கு பண்ணையில் எதுவும் பிரச்சனை நடந்துச்சா, எதுவும் சம்பவம் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. அவங்க அப்பாவுக்கு வந்து பையனை வந்து விடுவதற்கு மனசு இல்லாட்டி கூட வந்து பையன் கொஞ்சம் தைரியமான ஒரு நபராக தான் இருந்து வர்றார் ராஜ்குமார். அந்த ஒரு காரணத்தினால சரி பார்த்து எச்சரிக்கையாக இருப்பா, தங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா வழி அனுப்பியிருக்காரு. அன்னைக்கு நைட் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பண்ணையில் வந்து அன்னைக்கு பொழுது முடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையில் வந்து அவங்க தம்பி வந்து அண்ணனுக்கு கொண்டு வந்து சாப்பாடை கொடுத்தாச்சு ராஜ்குமாருக்கு. அவர் கொடுத்துட்டு போனதும் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி மாடுகள் ஆடு மாடுகளுக்கு வந்து தண்ணியெல்லாம் காட்டிட்டு மேய்ச்சலை கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவரும் கூப்பிட்டு போகிறாரு. அவர் வந்து பெரும்பாலும் வந்து அந்த ஓடைக்கரை அந்த லாங்கிலே வேற பக்கத்துக்கு போயிடுவார். அப்படியே போய் வந்து இருக்கிறாருங்க. இப்படியே வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகுதுங்க. அது வரைக்கும் அவங்க அப்பா வந்து வீட்டில் ரெஸ்ட்டில் தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா அடிக்கடி வந்து அவருக்கு வந்து உடம்பு சரியாகும், ச அப்படியே அமைக்கிறோம் ஆளுகளை, அதுக்கப்புறம் காய்ச்சல் வரும் விடும், இப்படியே மாறி மாறி இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் கொஞ்ச நாள் பார்த்துக்கிறேன்ப்பா, உடம்பை சரி பண்ணிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பையன் சொன்னதன் அடிப்படையில் சரி பையன் தான் தைரியமாக இருக்கிறான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வாட்டு கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாருங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேளையில் ஒரு பத்து நாள் கழித்து வந்து அந்த தொழுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆடு வந்து குட்டி போடுற பருவத்தில் வந்து இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால வந்து அண்ணன் தம்பிமார்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்படி ஹெல்ப் பண்ணும்போது அந்த ஆடும் வந்து குட்டி போடுதுங்க. ரெண்டு குட்டி போட்டிருக்குதுங்க. அந்த ஆடு ரெண்டு குட்டி போட்ட உடனே வந்து அந்த ஆட்டு கழிவு, அதாவது பிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு சில பகுதிகளில் பித்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு சில கழிவுகள் வருங்க. அந்த கழிவுகளை வந்து பெரும்பாலும் வந்து பனை மரத்தில் கட்டி வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அடர்ந்த ஒரு வேலி மரத்துலையோ கருவேல மரத்துலையோ நெல்லி மரங்கள்ல இப்படி வந்து கட்டி வச்சுருவாங்க. அது வந்து மற்ற மிருகங்கள் வந்து அதை வந்து சாப்பிட்றக்கூடாது, சாப்பிட்டா ஆடு மாடுகளுக்கு வந்து சுகம் இல்லாமல் போயிடும். அந்த ஒரு காரணத்தினால வந்து இல்லைன்னா ஒரு கெட்ட சக்திகள் வந்து அண்டும். அப்படி இருக்கக்கூடிய வேலையில் வந்து இதை வந்து கொஞ்சம் அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய யார் கைக்கும் மிருகங்களுக்கு வந்து சிக்காத அளவில் வந்து அதை தூக்கி போட்டுறது வழக்கம். இல்லைன்னா ஒரு ஓடைக்கரையோரத்துலேயோ ஏதோ ஒரு மண் பகுதியில் வந்து நல்லா குழி தோண்டி புதைக்கிறது வந்து வழக்கம், யார் கைக்கும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய காரணத்தினால. இந்த ஒரு காரணத்தினால வந்து அவங்க அண்ணாச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜ்குமார் கையில தான் கொடுத்து இதை கொண்டு போய் ஓடக்கரையோரத்தில் வந்து புதைச்சிட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்குமாரும் வந்து அந்த பித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை வந்து கழிவுகளை வந்து ஒரு வெள்ளை துணியில கட்டி ஒரு சாக்குக்குள்ளே வச்சு அதை வந்து எடுத்துட்டு போறாருங்க. அப்படி ஓடைக்கரையோரத்தில் தான் எடுத்துட்டு போறாரு. அப்படி போகும்போது சரியான வெயில் இருக்கு. இது ஒரு மதிய வேலையில தான் ஆடு வந்து குட்டி போட்டிருக்குதுங்க. இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஓடைக்கரையோரத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த கருவேல மரம் பயங்கரமாக இருக்கும், பெரிய கருவேல மரம்ங்க. அந்த மரம் வந்து இவருக்கு நல்லா கண்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி ஓகே, நம்ம குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஏன்னா வேகாத வெயிலாக இருக்குது, இதை கொண்டு போய் அந்த கருவேல மரத்தில் தூக்கி எரிச்சிட்டோம் அது வாட்டுக்கு டாப்பில் அது வாட்டுக்கு வேலிக்குள்ளே சிக்கி அது வாட்டுக்கு கிடக்கும், எந்த ஒரு மிருகத்துக்கும் வந்து எட்டாது, அதனால் நம்ம அப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவேல மரத்தை நோக்கி போகிறாருங்க. இது வேற எந்த கருவேல மரம் கிடையாது, அவங்க அப்பா பத்து நாட்களுக்கு முன்பு பார்த்து பயந்து போன அதே கருவேல மரம் தாங்க. அந்த மரத்துக்கு இவர் நேரத்துக்கு சரியாக அங்கேயே போயிருக்கிறார். இவர் அங்கிட்டு பக்கத்தில் வந்து நெருங்கி போக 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 இவருக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து கொஞ்சம் சுழல் காற்று மாதிரியே வந்து அங்கிட்டு அங்கிட்டு புழுதி காற்றெல்லாம் அடிச்சிருக்குது. சரி, காட்டு வாயில இதெல்லாம் அடிக்கிறது சகசந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றியும் சிந்திக்காம இவர் வாட்டுக்கு அந்த கருவேல மரத்தை நெருங்கி போய் அதுக்கு பக்கத்தில் வந்து நின்று மேலே அப்படியே பார்க்குறாரு, எந்த கிளையில போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல அந்த கருவேல மரம் வந்து காத்தே அடிக்கலையாங்க. கருவேல மர கொப்பு கிளைகளே வந்து பயங்கரமாக ஆடுற மாதிரி இருக்குது. இவர் வந்து அதையும் வந்து பொருட்படுத்தலை, இவருக்கு எதையும் பற்றி தெரியலை. இவர் வந்து சிந்திக்காமல் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த வச்சிருக்கக்கூடிய பொட்டலத்தை தூக்கி மேலே எரிச்சிருக்கிறாருங்க. எரியும் போது நேராக அது ஒரு கிளையில போய் வேலிக்குள்ளே போய் மாட்டிக்கிடுச்சு. அப்படி எரிஞ்சதாங்க தாமசம். அப்படி திரும்பி அவர் வாட்டுக்கு நடந்து அப்படி வரும்போது சல சல சலன்னு ஒரு சத்தம் வந்து கேட்குதுங்க, பரபரன்னு. அதாவது அந்த மரத்துல இருந்து ஏதோ ஒன்று இறங்கி ஓடிடுற மாதிரி. இதை பார்க்கும்போது இவருக்கு வந்து கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு படபடப்பு வந்துருச்சு. என்னடா சத்தம்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அவங்க அப்பா கண்ட அதே காட்சி போலயே இவர் ஒரு காட்சி, ஒரு கருப்பு உருவம் வந்து அந்த தூக்கி போட்ட அந்த பொட்டலத்தை வந்து எடுத்துக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. இதை இப்படி பதட்டத்தோட உடல் நடுக்கத்தோட பார்க்குறாரு. இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது வந்து முகம் இல்லாமல் ஒரு விகாரமாக வந்து சொல்றதுக்கே முடியலைங்க. அப்படி வந்து தலைமுடியெல்லாம் விரிஞ்சு காற்றுல பறக்கிற மாதிரி ஒரு அனல் காத்தோட ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல்டில் இருக்குது. இதை பார்த்த உடனே மிரண்டு போய் என்னடா இது புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு ப பதறி ஓடியாந்துருக்கிறாருங்க. இவர் ஓடுறதெல்லாம் அது வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குதுங்க. இவர் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டே தான் ஓடியாராரு. கொஞ்சம் தூரமாக நின்று ஓடைக்கரையோரத்தில் நின்று பார்க்குறாரு. அப்பயும் அந்த கருப்பு உருவம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை, பதறி அடிச்சிட்டாருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வந்து வீட்டில் வந்து இவங்ககிட்ட வந்து சொன்னோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க வந்து குழி தோண்டி தான் ஓடைக்கரையோரத்தில் புதைக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து அந்த கழிவுகளை கொண்டு போய் அந்த மரத்தில் போட்டது வந்து சொன்னால் இவரை தான் திட்டுவாங்க, இது இப்போ தான் நம்ம தப்பிச்சு ஓடியான்ட்டோம்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு அசால்ட்டாக விட்டுட்டாருங்க. அதற்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து அவருக்கு உதவியாக வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து தங்கியிருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மறுநாளைக்கும் வந்து அண்ணன் வந்து இருந்திருக்கிறாரு, இவர் கூட யார் ராஜ்குமார் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் ராஜ்குமார் தான் சரி ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அதை அப்படியே மறந்துட்டாருங்க. மேய்ச்சலுக்கு ஆடு மாடுகளை வந்து வேறு இடத்துக்கு பற்றிக்கிட்டு அப்படியே பண்ணைக்கு வருவது இப்படியே வாடிக்கை ரெண்டு நாளாக இருந்துருச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தங்கிட்டாங்க நைட்டும். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நம்பி இவர் அன்று இரவு அங்கே தங்கியிருக்கிறாருங்க. ஒத்தையில் தங்கியிருக்கிறாருங்க மூணாவது நாள். அப்படி மூணாவது நாள் ஒத்தையில் வந்து தங்கும்போது அந்த தொழுவத்தில் வந்து அங்கங்கே வந்து ஒரு குண்டு பல்பு மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டேபிள் ஃபேன் போட்டு கட்டில் போட்டு ஒரு ஓரமாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆடு கத்தக்கூடிய சத்தம் வந்து ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு வந்து பயங்கரமாக கேட்குது. என்னடா இது ஆடு க அலறக்கூடிய சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அங்கும் இங்கும் சுற்றி பார்க்குறாரு. எதுவுமே தெரியலைங்க. உடனே அந்த பட்டியலை போய் பார்க்கும்போது ஆடுகள் தனியாகவும் மாடுகள் தனியாகவும் இருக்குதுங்க. பட்டியலை போய் பார்க்கும்போது வந்து ஒரு அதிபயங்கர காட்சிங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடுகள் எல்லாமே ஒரு ஓரமாக போய் அரண்டு போய் நின்றுக்கிட்டு இருக்குது. ஒரு மூலையில் வந்து ஒரு குட்டியை வந்து ஏதோ கையில் வச்சுக்கிட்டு இருப்பது போல இருக்குது. இவர் உத்து பார்க்குறாருங்க. அந்த அரை வெளிச்சம், அதாவது அந்த குட்டு பல்பு டிம்மான வெளிச்சத்தில் வந்து பார்க்கும்போது ஏதோ கருகருன்னு தெரியுது. ஒரு குட்டியை வந்து கையில் ஏதோ எடுத்து வச்சிருக்க மாதிரி இருக்குன்ட்டு இது யாரோ ஒரு நபர் தான் அப்படின்ட்டு யார் அது யாருன்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாருங்க. அப்படி சத்தம் போடும்போது வந்து ஒரு சத்தம், இதுவும் வந்து எதிர் சத்தம் கொடுத்துட்டு ஒரு மிருகம் போல ஏதோ ஒன்று ஓடுது, கருப்பாக இருக்குது. அது போகும்போது ரெண்டு ஆட்டுக்குட்டி, அதாவது குட்டியை தூக்கிக்கிட்டு தாங்க ஓடுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் மின்னல் வேகத்தில் வந்து அது போகுது. என்னங்கிறதை இவரால் யூகிக்கவே முடியலை. அப்படியே பதறி போயிட்டு அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டாரு. திருப்பி விரட்டக்கூட முடியலை. காரணம் என்னன்னா அவ்வளோ பயங்கரமான வேகத்தில் வந்து ஓடுது. இதை பார்த்து இவர் அலறிக்கிட்டு மிரண்டு போய் அவருடைய இருப்பிடத்தை தேடி வந்துட்டாருங்க. அப்போ வந்து இவர் பதறிக்கிட்டே நிற்கிறாருங்க. விடிய விடிய தூங்காமல் வந்து விடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணன் வந்து சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு காப்பி சாப்பாடெல்லாம் கொண்டு வராருங்க. அப்படி வரும்போது அவங்க அண்ணன்ட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது அவரே பதறிட்டார். என்னடா ரெண்டு குட்டியுமாடா ஏதோ தூக்கிட்டு போயிருச்சு அப்படிங்கும்போது நிறையா இருக்குமா அப்படிங்கும்போது அது நிறையா இருக்க வாய்ப்பு இல்லைன்னே, ஒரு வித்தியாசமாக இருந்துச்சுன்னே, அது ஒரு சத்தம் ஒன்று கொடுத்துட்டு அப்படி போச்சுன்னே, நான் ப கொடுக்கும்போது பதில் சத்தம் கொடுத்துட்டு போயிருச்சுனே அப்படின்ட்டு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு நடந்த அந்த அதிபயங்கர சம்பவத்தையும் வந்து சொல்கிறாரு. அண்ணே நான் இந்த மாதிரி வந்து செஞ்சேன், இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கும்போது மிரண்டு போயிட்டாருங்க. உடனடியாக வந்து சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, இன்றைக்கி உனக்கு துணைக்கு நானும் தங்குறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து தைரியம் கொடுக்குறாரு. சரிண்ணே இப்போ நம்ம வீட்டுக்கு என்ன பதில் சொல்ல அப்படிங்கும்போது எப்படியோ வீட்டுக்கும் வந்து தகவல் கொடுக்கும்போது அவங்க அப்பா வந்து மிரண்டு போய் உடம்பு வந்து சரியில்லாட்டியும் கூட வந்து அப்படியே பண்ணைக்கு வந்து நடந்தே வந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட அவங்க வீட்டில இருந்து ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் இருக்கும் பண்ணைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்து வந்து ஒரு மாலை நேரத்துக்கு வந்து பார்த்துட்டு பசங்களை வந்து சத்தம் போட்டிருக்காங்க. எப்பா நம்ம ஆடு மாடுகளெல்லாம் இங்கெல்லாம் இனிமேலாம் வச்சிருக்க முடியாது, நீ கண்ட காட்சி என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் தகவல் தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து பையன் ராஜ்குமார் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. முந்தின நாள் வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து ஆட்டுக்கழிவுகள் அந்த பித்தத்தை வந்து அந்த கருவேல மரத்தில் நான் போடும்போது இப்படி நடந்துச்சுப்பா, அதற்கப்புறம் மறுநாளைக்கு வந்து இப்படியெல்லாம் நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது, எப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இனிமேல் இங்கே இருக்க வேண்டாம், இங்கே இருந்தால் நமக்கு வேறு எதுவும் பிரச்சனை வரும், நீ ஒன்றும் பயப்படாத, உன்னை அது ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு உடம்புலாம் நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு தடை தடை பார்க்குறாங்க. என்னப்பா எதுக்கு கேட்குறீங்க அப்படிங்கும்போது, நானும் அதே சம்பவத்தை பார்த்தேன்ப்பா, சரியாக நான் வந்து அந்த சம்பவத்தை பார்த்ததுல இருந்து தான் படுத்துட்டேன், எனக்கு காய்ச்சல் விட்டு விட்டு வருது, ஆஸ்பத்திரி போனாலும் சரியாக வர மாட்டேங்குது, நானும் கோயில்களுக்கெல்லாம் அலைஞ்சு பார்த்துட்டேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ என்ன பண்ணுற எல்லா ஆடுகளையும் பற்றிக்கிட்டு மாடுகளை பற்றிட்டு ஊருக்குள்ளே போயிடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன காலி இடம்ங்க. அந்த காலி இடத்துல வந்து அவசர சூழ்நிலைக்கு வந்து கிடுகெல்லாம் மேய்ஞ்சு கூரையெல்லாம் போட்டு உடனடியாக அந்த ஆடு மாடுகளை வந்து அங்கேயே வைக்கிறாங்க. அங்கே வந்து நிறைய ஆடு மாடுகளை வைக்க முடியாத காரணத்தினால ஒரு சில ஆடு மாடுகளை அவங்க விற்பனையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாற்பது ஆடுகள் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து பத்து மாடுகள் வரைக்கும் இருந்ததாங்க. மாடுகளை கூட வச்சுட்டு ஆடுகளை கொஞ்சம் நிறையா வந்து விற்றுட்டாங்களாங்க. காரணம் என்னென்னா அந்த பட்டி வந்து அவ்வளோக்குள்ள தான் அமைக்க முடியுமாங்க. திடீர்னு அவங்களால வந்து வேற ஒரு பட்டி ஏற்பாடு பண்ண முடியல இடம், அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் விற்பனை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து அந்த ஆடு மாடுகளை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து அடிக்கடி வந்து உடம்பு மறுபடி மறுபடி வந்து சரியில்லாமல் போகிற ஒரு காரணத்தினால வந்து அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே பார்த்துட்டு இதை இப்படியே விட்டிங்கன்னா மோசமாக போயிடும், இது ஏதோ ஒரு பார்வை கோளாறு மாதிரி தான் இருக்குது, ஒரு ஆன்மாவுடைய சேட்டையாக தான் தெரியுது, அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தடியராயன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க, அங்கே வந்து கொஞ்சம் சிறப்பாக பூஜையெல்லாம் செஞ்சு இது மாதிரி காத்துக்கருப்பு இருந்ததுன்னா விலக்கி விட்ருவாங்க அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் குடும்பத்தோட ராஜ்குமார், அவங்க அப்பா வெள்ளச்சாமி, மேற்கொண்டு அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து கிளம்பி அந்த தடியராயன் கோயிலுக்கு வந்து போயிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு போன உடனே வந்து பூசாரிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. அந்த பூசாரியும் வந்து ஒரு சிறப்பாக ஒரு பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் தியானம் மாதிரி இருந்து சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஓடைக்கரையோரத்தில் வந்து கெட்ட சக்தி வந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்குது. அது ஒரு காட்டேரி மாதிரி வந்து அலைஞ்சு தெரிஞ்சிருக்கு பசியோட. அந்த கருவேல மரத்துலேயே வந்து தஞ்சம் புகுந்துருச்சு. தனக்கு யாரும் வந்து இற ஊற்ற மாட்டாங்களான்னு நினச்ச இடத்துல தான் உங்கள் பையன் கொண்டு போய் இந்த மாதிரி அந்த கழிவுகள், ஆட்டுக்கழிவுகளை வந்து போட்டதன் அடிப்படையில் அதை எடுத்துக்கிட்டு அந்த ரத்த வாடைக்கு தான் ரெண்டு நாள் கழிச்சு இங்கே தேடி வந்திருக்குது. புண்ணியத்துக்கு நீங்கள் அங்கேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அது போக இவங்க அப்பாவுக்கு வந்து அடிக்கடி ஏன் உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா, அந்த மரத்தில் போய் சாஞ்சு இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவரையே வந்து ரத்தக்காவு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் அது வந்திருக்கு. இவரை சுதாரிச்சுக்கிட்டு எழுந்து ஓடியாந்துட்டாராங்க. எந்த சாமி புண்ணியமோ அதனால் இவர் தப்பிச்சிட்டாரு. அப்படியே விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும். நல்ல வேலைக்கு நீங்களும் வீடு வந்து சேர்ந்துட்டீங்க, ஊருக்குள்ளே அதால் வர முடியலை. ஆனால் பண்ணையில் நீங்கள் இப்போயே இருந்து இப்போ வரைக்கும் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் ஆடு மாடு செல்வங்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கும், உங்கள் உயிருக்கே கூட ஆபத்தாக இருக்கும். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் நீங்கள் வந்து அங்கிட்டு வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லி அறிவுரையெல்லாம் சொல்லி திருநீரெல்லாம் வழங்கி பிரசாதம் வழங்கி அதுக்கப்புறம் வழி அனுப்பி விட்டுருக்குறாங்களாங்க. மேற்கொண்டு வந்து இவங்களுக்கு ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய பண்ணையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதான். ஆனால் ஆடு மாடு மேய்ச்சலுக்கு வந்து அந்த பக்கத்துக்கே போக மாட்டாங்களாம். இவங்களுக்கு மேய்ச்சலுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்த காரணத்தினால வந்து கொஞ்சம் அப்பைக்கப்போ வந்து பக்கத்தில் வேறு லைனுக்கு மேய்ச்சலுக்கு போவாங்களாம். மேற்கொண்டு வந்து இவங்க இடம் அங்கே இருக்குது இல்லையா, அங்கே வந்து சின்னதாக வந்து அந்த ஆடு மாடுகளுக்கு தேவையான பயிர்களை வந்து விவசாயம் பண்ணி அதை மட்டும் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் போவாங்களாம். போய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த ஆடு மாடுகளுக்கு வந்து கொடுப்பாங்களாங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த அதிபயங்கர சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்களேன் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களேன் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்ற ஒரு அதிபயங்கர சம்பவத்தில் சந்திப்போம்.